தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஹஜ் அனுமதி இல்லாதோரை மெக்காவிற்கு ஆம்புலன்ஸில் அழைத்துச் சென்ற வெளிநாட்டினர் கைது. சவுதி அதிகாரிகள் கடும் நடவடிக்கை. தப்பியோடியதாக பதிவாகியுள்ள வீட்டு பணியாளர்களின் நிலைமையை சரி செய்ய 6 மாத கால அவகாசம் சவுதி அரசு அறிவிப்பு. அமெரிக்காவுடன் $600 பில்லியன் முதலீட்டு திட்டம் சவுதி அரேபியா அறிவிப்பு. அரேபியாவில் இந்த ஆண்டே தானியங்கி வாகனங்கள் ஊபர் நிறுவனம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். இந்த ஆண்டு ஹஜ் பயணத்திற்கு முன்பாக ஹஜ் அனுமதி பெறாதவர்களை மெக்காவிற்கு அழைத்துச் செல்ல முயன்ற 2 வெளிநாட்டினரை சவுதி பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். வெள்ளிக்கிழமையன்று ஒரு இந்திய நாட்டவர் ஆம்புலன்ஸை பயன்படுத்தி 3 குடியிருப்பாளர்கள் மற்றும் ஒரு விசா மீறியவரை மெக்காவிற்கு அழைத்துச் செல்ல முயன்றார். இதேபோல் வியாழக்கிழமையன்று ஒரு எகிப்தியர் பேருந்தில் 22 அனுமதியில்லா ஹஜ் பயணிகளை ஏற்றிச் சென்றதும் தடுத்து நிறுத்தப்பட்டது. சவுதி அரசு ஹஜ் விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. 1,00,000 ரியால் அபராதம் மற்றும் வாகனம் பறிமுதல் உள்ளிட்ட தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும், மேலும் அனுமதியின்றி ஹஜ் செல்ல முயல்வோர் மீது 20,000 ரியால் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த அபராதங்கள் ஜூன் 10ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என்று தெரிவித்துள்ளனர். சவுதியின் மூத்த அறிஞர்கள் குழு அனுமதியின்றி ஹஜ் செய்வது இஸ்லாமிய விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும், இது பாதுகாப்பு மற்றும் ஹஜ் நிர்வாகத்திற்கு பெரும் இடையூறு என்றும் எச்சரித்துள்ளது. சவுதி அரேபியாவின் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் பணியிடத்திலிருந்து தப்பியோடியதாக பதிவாகியுள்ள வீட்டு பணியாளர்களின் நிலைமை சரி செய்ய 6 மாத கால அவகாசம் வழங்கியுள்ளது. மேலும் இந்த அவகாசம் மே 11ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும், இந்த அறிவிப்புக்கு முன்பாக ஹுரூப் பதிவாகியுள்ள வேலைக்காரர்களுக்கு மட்டுமே பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்பு ஹூரூப் பதிவாகி இன்னும் சட்டவிரோதமாக சவுதி அரேபியாவில் தங்கியுள்ள வீட்டு பணியாளர்கள் தேவையான நடைமுறைகளை முடித்த பிறகு மற்ற முதலாளிகளிடம் தங்கள் சேவைகளை மாற்றிக்கொள்ளலாம். புதிய முதலாளிகள் முசானெட் தளத்தின் மூலம் தேவையான நடைமுறைகளை தானியங்கி முறையில் முடிக்கலாம் எனவும், இது வேலை சூழலை மேம்படுத்தவும் வீட்டு பணியாளர்கள் மற்றும் அவர்களின் முதலாளிகளின் உரிமைகளை பாதுகாக்கவும் உதவும் எனவும் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியா அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவுடனான முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்த $600 பில்லியன், அதாவது சுமார் 50 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக முதலீட்டு அமைச்சர் காலித் அல் ஃபாலிக் தெரிவித்துள்ளார். ரியாத்தில் நடைபெற்ற சவுதி அமெரிக்க முதலீட்டு மாநாட்டில் இந்த அறிவிப்பு வெளியானது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் சவுதி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த முயற்சி இளவரசர் முகமது பின் சல்மானின் விஷன் 2030 இலக்குகளை அடையும் வகையில் அமைந்துள்ளது எனவும், பெட்ரோல் துறை முதல் AI, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், உயிரி தொழில்நுட்பம் வரை பல துறைகளில் ஒத்துழைப்பு நடைபெறும் எனவும் அல் ஃபாலிக் தெரிவித்துள்ளார். 1945இல் கிங் அப்துல் அஜீஸ் மற்றும் அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட் சந்திப்பில் தொடங்கிய இரு நாடுகளின் உறவு இன்று 90 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. சவுதி அரேபியாவின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் சவுதி பங்குச்சந்தையின் வளர்ச்சி பற்றியும் மாநாட்டில் விளக்கப்பட்டுள்ளது.
ரியாத்தில் நடைபெற்ற சவுதி அமெரிக்க முதலீட்டு மாநாட்டில் ஊபர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி தாரா ஹோஸ்ராஷாகி சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டே தானியங்கி வாகன சேவைகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தானியங்கி வாகனங்கள் சாலை பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்தும் எனவும் விபத்து விகிதத்தை 90% வரை குறைக்கும் எனவும் ஊபர் தலைவர் கூறியுள்ளார். தற்போது உலக அளவில் 18 தானியங்கி தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் ஊபர் இணைந்து செயல்பட்டு வருகிறது. தற்போது நாட்டில் 4 மில்லியன் பயனர்களும் 1,40,000 ஓட்டுநர்களும் ஊபர் சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த முன்னேற்றம் சவுதியின் விஷன் 2030 திட்டத்தின் கீழ் நாட்டின் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு பெரும் உதவியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரியாத் மெட்ரோவுடன் இணைந்து முதல் மற்றும் கடைசி மைல் சேவையையும் ஊபர் வழங்க உள்ளது. இதன் மூலம் போக்குவரத்து துறையில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள்.